ரோஹிணி மேடம் தலைமையில அவங்கதான் சேர் பேசுற அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணும் இல்லை அதுதான் நான் சொல்லுவேன் வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்து பத்தொன்போதுல உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்க வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையையும் அதுதான் அனானிமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது அதனுடைய தன்மையை அது வந்து மீடியா முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்க இந்த புகார்கள் எல்லாமே நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய உபகாரம் ஆயிட்டு இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்க வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதுல நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லா இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்ப்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சாலை தொழிற்சாலையிலும் இருக்கட்டும் அதுல வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் திஸ் கமிட்டா செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள்

இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியா புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்ல இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் போன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க நம்ம நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தப்பு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சிட்டு ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த போறது இல்ல சார் இப்போ உங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்போ வந்து நிறைய பேர் மேலே வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோட இருக்க கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுகிட்டும் இருக்காங்க புகார் அளிச்சிருக்காங்க நாம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பெயர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அத சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றது நம்மளும் சொல்ல வேண்டாம் ஆஹ் ஆமாங்க இல்ல சார் நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கிறேன் ஒரே ஒரு விஷயம் நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க

சரி நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்துகளோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலே வந்தாலும் பெருசு தொடர்த்தறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்து இருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாதாரமாக்குறதோ ஏன்னா சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இது வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இப்ப வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு பதிமூணு பேரு வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இது வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லயும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சிவனாவுக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டுதான் ஆகணும் இப்போ நான் என்ன நான் நான் என்ன என்ன சொல்றேன் இப்ப வந்து வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்போ நம்ம கிட்ட இந்த ரூல்ஸ் ரொம்ப ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களே பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அது வந்து கஷ்டமா இருக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தேர்தல் நிக்கிறதுக்கு வந்து அச்சத்தில் கேட்டீங்க இந்த பொதுக்கோயில வந்து நம்ம தேர்தல் வேண்டாங்க உறுப்பினர்கள்லாம் முடிவெடுத்திருக்கிறாங்க கடந்த ஆண்டுகள் நம்ம சின்ன சின்ன செயல்பாடுகள் பார்க்குறாங்க இன்னும் இது வந்து பொது காரியம் என்ன முழுக்க முழுக்க பொது காரியம் நீங்கள் வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்சம் வருது

நேரடி பாதிப்பு முதல்ல நாங்களே நடவடிக்கலாம் ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்க ஒத்துழைக்காம இருப்போம் அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து

கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இதை ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்லை இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்துங்க இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேக்குறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறத எனக்கு அழைக்கிறது என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல உங்களுக்கு தெரியுமா நாங்க எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

நானே ஏமாதிகப்பட்டேன் என்ன நான் தவ செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இங்க நோக்கம் என்ன புதுக்குளல நடந்துருக்கு புதுக்குள சம்பந்தமான நியாயமான கேள்விகளை கேளுங்க அது எல்லாருக்கும் இருக்கு சார் புதுக்குள சம்பந்தமான கேள்வி கேளுங்க 1990 நட அந்த சொல்றாங்க ஓகே ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது ஒரு சில ஊடகங்கள் அனை கண்டிப்பா தோழர் இன்னைங்க இவ்வளவு கோவப்படுறீங்க கண்டிப்பா அதான் சொல்லிட்டாங்கல்ல தம்பி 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 இல்லம இல்ல தம்பி நான் பில்டிங் போயிட்டு இருக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு

இப்போ வந்து ஜனவரி மாதம் எங்களுக்கு வந்து லோன் சாங்க்ஷன் ஆச்சு அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கே நாலு மாதம் ஆச்சு ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடாக இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆப்டியை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ளே வந்துட்டதால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளிக்கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்ப திட்டமா இருக்கு ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிருவோம் சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்கான எவ்வளவுக்குள்ள செலவு குறைக்க முடியும் எவ்வளவுக்குள்ள வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா மோதன் தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க வெளிய போய் நீங்க சாச்சிங்களே தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிட் முன்னாடி எவ்வளவு இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளவு நீங்க வாங்கின மண்ணு வேலை எவ்வளோ இன்னைக்கு எவ்ளோ இரும்பு எவ்வளவு இன்னைக்கு எவ்வளவு முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துடுச்சு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சு அது எல்லாமே அமௌன்ஸ் பண்ணிருக்கோங்க எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டி நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் எது தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சனுக்கு மேலே போயிடுச்சுங்க அதாவது

முப்பத்தி ஏழு முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமான்ஸ் வந்து இருக்கு நடிகர்களுக்கு தேவைப்படும் சில குறைகள் இருக்கு சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் அவங்க திருப்பி விடுப்பைய குடுத்துருக்கோம் மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசிருந்தாங்க அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம் சோ இனி வந்து எங்க சைடுல இருந்து எல்லாத்து நாங்க அவங்க ஹேண்ட் ஒர்க் பண்ணியாச்சு நீ அவங்கதான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கு எந்த பாதிப்பு இல்லாம பெல்ல வந்து அலோவ் பண்ணணும் மீட்டிங் போடுறாங்க நாங்க சூத்தம் முடிச்சுப்போம் நீ ஏங்க பேசு

அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒன்னா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணிருந்தோம் அவங்க எல்லாருமே அப்படி இருந்து நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினா வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்க மேல எழுதி தவறா எழுதிருந்தாங்க வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க கடிதமாவே எல்லாருக்கும் அமைச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு சோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது ராதாரவி தான் அந்த பைலாவ உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான் அந்த தான் இப்படி பேசுற நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த சட்டத்தை தான் சொல்றது அந்த சட்டத்தை தான் நாங்க நடவடிக்கை எடுத்தோம் வேற ஒண்ணுதான் தேங்க்யூ நன்றி நன்றி நன்றி